எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, இந்த AI அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். அதாவது கண்டுபிடிப்பிலேயே மிக மோசமான ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த AI. பெண்களை பிள்ளைகளை ரொம்ப உஷாராக இருந்துக்கிறங்கம்மா, ரொம்ப கவனமாக இருங்க. இந்த கண்டுபிடிப்பினால் நிறைய வந்து பிரச்சனைகள் வருது, நிறைய பிரச்சனைகள் வரும். அதாவது இந்த கண்டுபிடிப்பு ரொம்ப ஒரு மோசமான கண்டுபிடிப்புன்னு கண்டுபிடிச்சவரே அவரே சொல்கிறார். அதாவது இது நல்லதுக்கு மட்டுமே மக்கள் பயன்படுத்துங்க, இந்த கண்டுபிடிப்பு வந்து நான் வந்து இந்த மாதிரி இப்படி போகும்னு நினைக்கல அப்படின்னு அவரே ஒரு ரொம்ப ஒரு வருத்தத்தோடு சொல்கிறார். அதனால் பெண்களை பிள்ளைகளை ரொம்ப கவனமாக இருங்க. இந்த இன்ஸ்டாகிராம் வலைதளங்களில் அது இதிலெல்லாம் நீங்கள் வந்து வீடியோக்களை போடாதீங்க, உங்களை வந்து காட்டாதீங்க. இதனால் வந்து ஒவ்வொரு பெண்களுக்கும் வாழ்க்கையை பறிபோகக்கூடிய அளவுக்கு இந்த கண்டுபிடிப்பு இருக்குது. நிச்சயமாக இந்த கண்டுபிடிப்பு தோல்வியில் தான் போய் முடியணும். அல்லாட்ட வந்து அப்படித்தான் நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டியதாக இருக்குது. அதாவது எத்தனையோ கண்டுபிடிப்புகள் நமக்கு வந்து பிரயோஜனமாக இருந்திருக்கு, அது மூலம் நாம் வந்து பயன்பெற்றுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ஒரு ஏஐங்கிறது ரொம்ப ஒரு மோசமான ஒரு கண்டுபிடிப்பு. இப்போ பெண்கள் வந்து எங்கே போனாலுமே வந்து நம்ம வந்து நல்லா அலங்கரிச்சுக்கிட்டு தான் போகிறதுக்கு நினைப்போம். இப்போ அங்கே போய் என்ன செய்வோம், நல்லா தோழிமாரோடு சேர்ந்து நிறைய ஃபோட்டோ எடுப்போம், அப்புறம் வீடியோ எடுப்போம். இதெல்லாம் வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் அப்போல்லாம் வந்து இப்போ ஃபோட்டோ வீடியோ அப்படின்னா அது பாட்டுக்கு அந்த வீடியோ எடுத்தால் அப்படியே தான் இருக்கும். அது வந்து உங்கள் ஃபோனில் அப்படியே வச்சுக்கிறவியே, உங்களுக்கு ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு சந்தோஷமான நேரங்களில் நீங்கள் அதை எடுத்து பார்த்துக்கிருவீங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த சமூக வலைதளங்கள்னு சொல்லி இன்ஸ்டாகிராமு அது இதில் அதில் என்ன செய்கிறீங்க, உங்களுடைய படங்களெல்லாம் நீங்கள் வந்து வெளியிடுறீங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக மனசில் எந்த ஒரு கசடு எதுவுமே இல்லாமல் அந்த ஃபோட்டோக்களை வீடியோக்களை நீங்கள் வெளியிடுறீங்க. ஆனால் இந்த ஃபோட்டோ வீடியோக்களை யாராவது எடுத்துக்கிட்டு போய் அவங்க வந்து இந்த AI மூலமாக உங்களே வேறு மாதிரி மாற்றி, அதாவது நீங்கள் செய்யாத ஒன்றை நீங்கள் தான் செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி வந்து செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த AI வந்த பின்னால் எது நிஜம் எது பொய் அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு கண்டுபிடிப்பாக இருக்குது இந்த AI. அதாவது வந்து இல்லாத விஷயத்தை இருக்கிற மாதிரி அப்படியே கொண்டு வந்து அதை காட்டும்போது நம்மளுக்கு ஒரு நிமிஷம் மூளை குழம்பி போகுது. அதனால் இப்போல்லாம் வந்து வலைதளங்களை பார்க்கவே வந்து மக்கள் வந்து வெறுக்கிறாங்க. எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அதுதான், இது பொய், இது வந்து AI மூலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது நல்ல விஷயங்கள் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம உருவாக்கின ஒரு விஷயம் கூட இப்போ இந்த ஏஐனால் அது போலி, அது பொய், இது AI மூலமாக வந்து எடுத்தது அப்படின்னு சொல்லி மக்களும் வந்து அதை உதாசீனப்படுத்துகிறாங்க. அதை பார்க்குறதுக்கு மக்கள் வந்து விரும்ப மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த உலகத்தையே வந்து நாசமாக்கக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பாக இருக்குது இந்த ஏஐங்கிற கண்டுபிடிப்பு. எல்லா மக்களும் சொல்கிறாங்க இது ஒரு விஷம், இந்த விஷம் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிக்குது, இது முற்றிலும் பரவுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகம் அழிஞ்சிரும். அதாவது இந்த உலக அழிவுக்கு முதல்ல நம்ம வந்து காண்ற ஒரு காட்சி வந்து இந்த AI தான் அப்படின்ட்டு படித்த விவரம் தெரிஞ்ச மக்கள்கள் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. நிஜமாலுமே அது அப்படி தான் இருக்கும்னு எனக்குமே தோணுது. அதாவது எப்படி இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி அதை காட்டுறதுங்கிறது அது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு விஷயம். அதெல்லாம் நினைக்கும்போது மனசுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது மக்களே. இப்போ வந்து ஒரு இல்லாத விஷயத்தை இருக்கிற மாதிரி காட்டும்போது அது நம்மளை ஏமாத்துகிற மாதிரி தானே. இப்போ நம்ம எவ்வளோ பேர் ஏமாறுறோம் அந்த அந்த ஒரு விஷயங்களை பார்த்துட்டு. இந்த AI மூலமாக ஏதாவது ஒரு பொய்யை வந்து இது வந்து தயார் பண்ணி அனுப்புதுங்க, நம்ம அதை பார்க்கும்போது எவ்வளோ ஏமாறுறோம். இப்போ எந்த பக்கம் திரும்பினாலுமே பட்டி தொட்டி கிராமம், வளர்ந்த கிராமம், வளராத கிராமம், எல்லா மக்களுமே வந்து சொல்கிறது அம்மாடி ஏதோ இது பொய்யா ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டு நம்மளை அநியாயம் படுத்துகிறாங்கம்மா, நாங்கள் ஏமாந்து போயிட்டோம்மா, அநியாயம் படுத்துகிறாங்கம்மா. உண்மையிலே வந்து ஒரு சாபக்கேடாக இருக்குது அந்த ஏஐங்கிறது. எல்லா மக்களுமே வந்து இப்போ மனசு வந்து அவ்வளோ ஒரு கோபப்படுதுங்க. ஏன்டா இந்த காலத்தில் வந்து ஃபோன் இல்லாத கையும் கிடையாது, வலைதளங்கள் பார்க்காத கண்ணும் கிடையாது அப்படின்ட்டு தாராளமாக சொல்லலாம். அதாவது தூங்கி எந்திரிச்சிலேருந்து படுக்கிற வரைக்கும் மக்கள் வந்து அதிகமாக பார்க்குறது வந்து வலைத்தளங்கள் தான். ஏன்டா முழுக்க முழுக்க மக்கள் வந்து வலைதளங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கா. அது படித்தவோ படிக்காதவோ வயசு போனவோ சின்னஞ்சிறுசு எல்லாமே, அதாவது வயிற்றுக்குள்ளேருந்தே பிள்ளைகளை பார்த்துட்டு தான் வெளியில் வருது. அந்த மாதிரி ஒரு காலகட்டமாக இருக்குது இது. இப்போ எல்லா மக்களையும் ஏமாத்துறது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு விஷயம். அதாவது மக்களை இந்த மாதிரி விஷயங்களை வந்து வெளியிடுற மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறங்கம்மா. நீங்கள் வந்து நல்லதுக்கு நிறைய பயன்படுத்துங்க, நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. இது மூலமாக வந்து நம்ம உலகத்துக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியும், வறுமையை நீக்க முடியும், கஷ்டத்தை நீக்க முடியும். இப்படிலாம் உங்களால் வந்து பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி போலியை தயார் பண்ணி விட்டு மக்களை ஏமாற்றும் போது அவங்க என்ன திட்டு திட்டுறாங்க தெரியுமா? அவ்வளோ வருத்தப்பட்டு பேசுதுங்க, இப்படி மாதிரி போட்டுட்டாங்கன்னு சொல்லி அவ அந்த நேரத்தில் அதுகளுக்கு அந்த ஏமாந்த நேரத்தில் என்னெல்லாம் வாயில் வருதோ அதை சொல்லி பேசுதுங்க. அப்போ அது ஒரு சாபம் தானே. அதனால் மக்களை எல்லா மக்களுமே வந்து என்னுடைய மக்களாக நினைக்கிறேன், எல்லா பிள்ளைகளுமே என்னோடய பிள்ளைகளாக நினைக்கிறேன். அதனால் நான் உங்கள்கிட்ட வந்து எல்லா மக்களுக்கும் ஒரு வந்து வேண்டுகோள் விடுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லதுக்கு நிறைய பயன்படுத்துங்க. இப்போ இது வந்து பெரும்பாலும் படித்தவ தான் பயன்படுத்துவீங்க. இப்போ ஏண்டா பொய்யையும் ஏமாற்றத்தையும் எந்த மக்களாலுமே ஏற்றுக்கிற முடியாது, தாங்கவும் முடியாது. அதாவது நாம் வந்து ஏமாந்துட்டோம், ஏமாற்றப்பட்டுட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது எவ்வளோ மனம் வந்து வேதனை அடையும் தெரியுமா? இப்போ நம்ம ஒரு விஷயத்த ஒரு வலைதளத்தில் பார்த்துட்டோம், இந்த AI மூலமாக தயார் பண்ணி நீங்கள் விட்டுட்டீங்க. ஆனால் அந்த விஷயத்தை நம்ம அதோட சொல்கிறோம், இந்த மாதிரி பார்த்தேன் அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை கிடையாது, இது வந்து பொய் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பொய்ன்னு சொல்லி இந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு AI அப்படிங்கிற இது மூலமாக கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்லும்போது அப்போ நம்மளுக்கு எவ்வளோ மனசு அந்த நேரம் வேதனை அடையுது தெரியுமா? அதனால் இன்றைக்கி மக்கள் வந்து நிறைய வந்து வேதனை அடைகிறாங்க. அதாவது நல்ல விஷயத்தை கூட அவங்களால வந்து இது பொய்யா இருக்குமோ, போலியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அதை வந்து ஏற்றுக்கிறதுக்கு இப்போ தயாராக இல்லாத மாதிரி உலகம் போய்கிட்டுருக்கு. அதனால் மக்களை இந்த மாதிரி ஏஐங்கிற கண்டுபிடிப்பை முழுக்க முழுக்க நல்ல விஷயத்துக்கு நிறைய பயன்படுத்துங்க. நீங்கள் நல்லதை நாடி ஒவ்வொரு எட்டு எடுத்து வச்சாலும் இறைவன் வந்து உங்களுக்கு துணை செய்வான். அதனால் வந்து மக்களை இந்த AI அப்படிங்கிற இந்த கண்டுபிடிப்பை நல்லதுக்கு நீங்கள் நிறைய பயன்படுத்துங்க. காலம் கடந்து நீங்கள் வந்து பேசப்படுவீங்க. அதாவது நம்ம காலத்துக்கு அப்புறம் கூட இந்த மாதிரி வந்து ஒருத்தர் நல்லது பண்ணியிருக்காங்க, இது வந்து AI மூலமாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு பின்னாடி வர்ற காலங்களும் நம்மளை பற்றி பேசணும் அப்படின்டா இந்த கண்டுபிடிப்பை வந்து நாம் நல்லதுக்கு மட்டுமே நாம் உபயோகிக்கணும், நல்லதுக்கு மட்டுமே நாம் பயன்படுத்தணும். இந்த AI அப்படிங்கிற இந்த கண்டுபிடிப்பை நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.